Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து ஜிஎஸ் ரிலேட்டட் வீடியோ தான். எப்படி வந்து ஜிஎஸ்ஸை வந்து கவர் பண்ணுறது, நம்ம வந்து ஜிஎஸ் வந்து எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம் அப்படின்னு தெரியாமல் நிறையா பேர் வந்து படிச்சுட்ருப்பீங்க. இல்லை அப்படின்னா ஜிஎஸ் வந்து எந்தெந்த லெசன் படிக்கணும், எதெல்லாம் சிலபஸில் கவர் ஆகுது, சிக்ஸ்த்து டு டுவெல்த் தான் படிக்கணும்னு நமக்கு தெரியும். ஆனால் எந்த புக்கில் எந்த லெசன் கவர் ஆகுதுன்னு நமக்கு தெரியாமல் இருக்கலாம். அப்படி நீங்கள் தெரியாமல் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிடிஎஃப் வந்து துரோணா அகாடமியில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி லெசன்ஸும் இதை வந்து தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பாலிட்டி லெசன்ஸ், ஹிஸ்ட்ரி லெசன்ஸு ஒவ்வொன்றுக்கும் எங்கெங்கே கவர் ஆகுது, ஒவ்வொரு யூனிட்லேருந்து எப்படி வந்து எத்தனை கொஷின்ஸ் எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தனித்தனியாகவே வந்து ரொம்ப தெளிவாகவே வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து பய பயாங்குலர் தான் கொடுத்துருக்காங்க. தமிழ்லையும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது. இந்த லெசன் டைப்பு நீங்கள் யார் வேணாலும் பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த சேனலை வந்து ஃபாலோ பண்ண நம்மளால் இந்த லெசன் தான் படிக்கணும்னு சொல்லிட்டீங்க. இது ரிலேட்டடான வீடியோஸ். ஓகேங்களா? எதை பார்த்து நம்ம படித்தா இந்த ஜிஎஸ் லெசன்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணி நம்ம சிலபஸை கவர் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க சேனலே நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் நமக்கு வந்து நல்ல பெனிஃபிட் தான். ஏன்னா அவங்க வந்து வீக்லி டெஸ்ட்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? இந்த லெசன்ஸ் எல்லாம் கவர் ஆகுற மாதிரி தான் வீக்லி டெஸ்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது வரைக்கும் நீங்கள் கன்ஃபியூஷன்ஸில் இருக்கீங்க, எதை ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம வந்து படித்து நம்ம வந்து ஸ்கோர் பண்ண முடியும், சிலபஸ் கவர் பண்ண முடியும்னு நினச்சிட்ருக்கீங்களா? கண்டிப்பாக நம்ம துரோணா அகாடமி வந்து ஃபாலோ பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் வந்து எதை படிக்கணும்னு இன்னும் யோசிச்சுட்டே இருக்காதிங்க. நமக்கு வந்து டைம் போயிடுச்சு. படித்து இனிமேல் டெஸ்ட் எழுத ஆரம்பிங்க. அப்போ தான் வந்து நம்ம எந்த அளவுக்கு படித்து ரிவிஷன் பண்ணி டெஸ்ட் எழுதுகிறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு அதனுடைய பலன் வந்து கிடைக்கும் பலன் வந்து கிடைக்கும். Don't waste your time friends. Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.